Shanmugam bharani சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அவங்க எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. வைகுண்டம் வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சம கோவத்தில் இருக்காங்க. அவனை என்னால் எதுவும் பண்ண முடியாமல் பேச்சுடா, என் மனைவியை பற்றி எப்படி எப்படியெல்லாம் தப்பு தப்பாக பேசியிருந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதெல்லாம் மொத்த பொண்ணுங்களும் வந்து கேட்டுட்டாங்க. வைகுண்டத்தோட பொண்ணுங்கள்லாம், என்னப்பா ரொம்ப அசிங்கமாக பேசினானா, வந்த கோவத்துக்கு அவனை நான் இல்லாமல் ஆக்கியிருப்பேன், சண்முகம் தான் தடுத்துட்டா, அப்பா அவன் தான் கிறுக்கு பையன் மாதிரி ஏதாவது சொல்லிட்டு இருக்கானா, அதுக்கேற்ற மாதிரி நீயும் பண்ணுவியா, அவன் கௌரவம் மட்டும்தான் பெருசு, அவன் புள்ள எப்படி போனாலும் கவலை இல்லை, மனைவி எப்படி போனாலும் கவலை இல்லை, ஏன் பரணியோட வாழ்க்கை எக்கேடு கட்டு போனாலும் கவலை இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கான், கௌரவம் கௌரவம்னு சொல்லி இத்து போன விஷயத்தை வந்து தலையில் சுமந்துக்கிட்டு இருக்கணும் பிடிச்சி நம்ம மல்லு கட்டி ஜெயிச்சு என்ன பண்ண போகிறோம், என்னடா சொல்கிற, அப்போனா நம்ம எதுவும் செய்ய முடியாது, சூடாமணி எப்படிப்பட்டவ தெரியுமா, இப்போ தான் என்னால் எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லும்போது சண்முகம் வந்து செமையாக வந்து கத்துறாங்க. ஆமாம், என்னால் எதுவும் தானே செய்ய முடியாமல் போச்சு, எனக்கு வர கோவத்துக்கு பரணி கூட நீ சேர்ந்து வாழ மாட்டேன்னு சொல்லி என்னென்ன வேலையெல்லாம் செஞ்சு வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் ஒட்டுமொத்த தங்கச்சி வந்து இப்படி அநியாயம் பண்ணுறாங்களே, இப்போ என்ன பண்ண முடியுங்கிற மாதிரி ஃபீலிங்காக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எனக்கா ஒரு சத்தியம் பண்ணு. என்னப்பா நீ இந்த எலெக்ஷனில் நிற்பியா மாட்டியா? இல்லைப்பா வேணாம்ப்பா, எதுக்குப்பா தேவையில்லாமல் நின்றுக்கிட்டே, எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏய் அவன் என்ன சொன்னான், தர்மம் தான் எலெக்ஷனில் நின்னாலும் நீ மண்ணை கவுவேன்னு சொன்னாப்புல, இன்னொன்று பரணியோட உன்னால் சேர்ந்து வாழ முடியாதுன்னு, நீ என்ன பண்ணுறன்னா தர்மத்தை எலெக்ஷன்லேயும் வந்து ஜெயிச்சு காட்டுற, அது மட்டும் இல்லாமல் பரணி கூட சேர்ந்து வாழ்ந்து காட்டுற, இது ரெண்டும் எனக்காக நீ பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி சத்தியம் பண்ணி கேட்குறாங்க. சாதாரணமாலாம் அவனை விட மாட்டேன்டா, சத்தியம் பண்ணி தான் ஆகணும் சரின்னு சொல்லி அதே மாதிரி வார்த்தை சொல்லி சண்முகம் வந்து சத்தியம் பண்ணிடுறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் பரணி வந்து ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்துடுறாங்க. டாக்டர் உத்தியோகம் பார்த்துட்டு அப்படியே வந்துகிட்டு இருக்காங்க வீட்டுக்கு. நைட்டு என்னடி சமைக்க போகிறேன்னு சொல்லி கேட்குறாங்க எசக்கிட்ட. நம்ம பரணி என்ன பெருசாக வந்து சமைக்க போகிறேன், வத்த குழம்பு, அதுக்கப்புறமேட்டு உருளைக்கிழங்கு பொரியல், கொஞ்சம் விட்டால் நெல்லிக்காய் பச்சடி, அவ்வளோதான், இவ்வளோ தான் சமைக்கிறியா, என்ன பண்ணலாம், இன்றைக்கி நானே சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம பரணி. என்னக்கா நீயே சமைக்கிறேங்கிற, இதெல்லாம் செட் ஆகாது, எப்போது நீ ஆஃபீஸ்க்கு போயிட்டு அவ்வளோ உழைச்சிட்டு வந்திருப்ப, இங்கே உட்காந்து சமைக்கணும்னா சரி வராது, அதான் நேரம் தான் நிறையா இருக்கே, அண்ணா சமைச்சிட்றேன், எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம பரணி. கருவாடு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நிறையா இருக்குது, நீ நெல்லிக்காய் பச்சடி மட்டும் நீ பண்ணிடு, குழம்பு நான் வச்சிடறேன்னு சொல்லிட்டு சமையலை வந்து தூள் கலப்புறாங்க அந்த இடத்துல நம்ம பரணி. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்க சொல்கிறாங்க எஸ்கேயை. சூப்பராக அற்புதமாக வந்திருக்கு. சரி ஃபோனை கூட எல்லாருக்கும் வந்து ஐஸ்கிரீம் வந்து வாங்கிட்டு வர சொல்லணும் நம்ம சண்முகத்துக்குன்னு சொன்னோன்னே இதை வந்து கடைசி தங்கச்சி வந்து புரிஞ்சுக்கிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க அந்த இடத்துல. ஒன்று வந்து எல்லாருக்கும் ஐஸ்கிரீம் வந்து வாங்கிட்டு வந்துடு சரியா, இன்றைக்கி சமைச்சிருக்கோண்டா நல்ல சாப்பாடாக வந்து சாப்பிடணும் தான் வந்து சூப்பராக சமைச்சு வச்சுருக்காங்கிற மாதிரி பரணி வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், இன்னும் கடையை வந்து அடைச்சிட்டு வரதுக்கு 2 மணி நேரத்துக்கு மேலே ஆகும், எப்போதும் போல் தாமதமாக தானே வருவேன். ஏய் இன்றைக்கி நான் வந்து சமைச்சிருக்கேன். என்னது பரணி சமைச்சிருக்கியா?
அதுவும் உனக்காக ஸ்பெஷலாக வந்து கருவாட்டு குழம்புலாம் வச்சுருக்கேன், இப்போ வரப்போறியா இல்லையா? சரி நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்து ஃபோன் வைக்கிறாங்க அந்த இடத்துல. இது எல்லாம் லவுட் ஸ்பீக்கரில் வந்து பேசுனால நிச்சயம் அண்ணன்லாம் வர வாய்ப்பே இல்லை, கடையை மூடிட்டு வரதுக்கு 2 மணி நேரம் தான் ஆகும், நாங்கள் எத்தனை வாட்டி கூப்பிட்டுருப்போம் தெரியுமா, வர வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தங்கச்சியெல்லாம் சொல்கிறாங்க. ஒரு பக்கம் சண்முகம் வந்து வெட்டுக்கிளிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. டேய் கடையில் எத்தனை பேர் இருந்தாலும் சரி எல்லாரையும் வந்து அமுச்சு வச்சுட்டு ஐஸ்கிரீம் ஒரு 20-30 பீஸை வெளில எடுத்து வச்சுட்டு அப்படியே கடையை வந்து மூடுற சரியா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சண்முகம் அதே மாதிரி வந்து கடையை வந்து மூடிட்டு ஐஸ்கிரீம் பேக்கெட்டை வந்து வெளில எடுத்து வச்சிடுறாங்க. என்னென்ன எல்லாரையும் வந்து போக சொல்லிட்டேன், முக்கியமான வேலை இருக்குங்க, அதனால தான் இன்னொரு நாள் வந்து கடையை வந்து வியாபாரம் பண்ணிக்கங்கன்னு சொன்னோன்னு மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு எல்லா ஜாமானையும் எடுத்து வச்சுட்டு அப்படியே வந்து வந்துகிட்டு இருக்காங்க நம்ம சண்முகமும் வெட்டுக்கிளியும். ஒரு பக்கம் சண்முகத்தை பார்த்தோன்னு வந்து அதிர்ச்சி ஆகிட்டாங்க. என்னைக்காவது ஒரு வாட்டி நான் கூப்பிட்டேன்னு வந்திருக்கியாண்ணே, கடையை மூடிட்டு சூடு ஆடினதுக்கப்புறம் தான் சாப்பாடு வந்து சாப்பிடுவேன், இன்றைக்கி என்ன உன் பொண்டாட்டி வந்து கூப்பிட்டானே உடனே வந்துட்டியா அப்படின்னு சொல்லி அச்சாபச்சான்னு கத்துறாங்க இருக்கிற தங்கச்சிக்கெல்லாம். பொண்டாட்டி கூப்பிட்றதும் நீங்கள் கூப்பிட்றதும் ஒன்றாகுமா? ஒன்றும் ஆகவே ஆகாதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இத்தனை நாளாக நான் உங்களுக்கு எல்லாருக்கும் அம்மான்னு தானே சொல்லிகிட்டு இருப்பேன், ஆனால் இப்போ என்னை விட பரணி தான் முக்கியமாக போச்சா? ஏய் அண்ணன் இப்படி இருக்கணும் தான் நம்மளாம் ஆசைப்பட்டோம், சூடு ஆடுறதுக்குள்ளே சாப்பிட்ரு, ஏ துண்டெல்லாம் வச்சிருக்கல அங்கே நான் போய் குளிச்சுட்டு வந்தேன்னு சொல்லி சட்டுப்புட்டுன்னு குளிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சாப்பாடு வந்து இலைய பரணி தான் வந்து பரிமாறிட்டு இருக்காங்க எல்லாருக்கும். ஆனால் யாரும் வந்து உட்காரல. யார் யாருக்கு எந்தெந்த இலை வந்து உட்காரணும்னு முன்னாடியே அலாட் பண்ணிட்டாங்க அந்த இடத்துல நம்ம பரணி. ஏன்னா தட்டு நிறைய சாப்பாடு ஃபுல்லாக போட்டிருக்காங்க சண்முகத்துக்கு, அது ஃபுல்லாக வந்து முட்டை பண்ணியே வச்சுருக்காங்க. இந்த இலையில வந்து உட்காடுறாங்க நம்ம வைகுண்டம். மாமா இந்த இலை உங்களுக்கு இல்லை, அடுத்த இலை. என்னது அடுத்த இலையா, எங்கேயாவது உட்காரலாமா? இது வந்து வெட்டிக்கிளிக்கு, நீங்கள் சென்டரில் உட்காருங்கன்னொன்னே சென்டரில் வந்து உட்காடுறாங்க. எல்லாருக்கும் வந்து சாப்பாடு வந்து ஆல்ரெடி போட்டு வச்சுட்டாங்க. தங்கச்சிங்க எல்லாருக்கும் அரை முட்டை தான் வச்சுருக்காங்க. என்ன நீங்கள் அரை முட்டை தான் வச்சுருக்கீங்க? ஏ நைட் நேரம் சாப்பிட்டா ஜெரிக்கணும் இல்லை, அதனால தான் அரை முட்டை, உங்களுக்கு அதுவே அதிகம். பகலில் வந்து உனக்கு நிறையா வந்து முட்டை வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சண்முகத்துக்கு மட்டும் சாப்பாட்டுலேருந்து ஒரு முட்டை ஃபுல்லாக வருது. சண்முகம் வந்து பாவம் இல்லை, கடையில் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருக்கான்ல, அப்போனா நான் தானே கஷ்டப்பட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு முழு முட்டை இல்லையாங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம வெட்டுக்கிளி சரிடா உனக்கு அடுத்த வாட்டி முழு முட்டையாக போட்டுறேன் சரியா, இந்த வாட்டி கோச்சிக்காதுன்னு சொல்லும்போது தோண்ட தோண்ட புதையல் வர மாதிரி 10 முட்டையை எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்துருவா. நம்ம சண்முகம் ஏண்டா சாப்பிடும்போது பிச்சு பிச்சு சாப்பிட மாட்டியா, மானத்தை வாங்குறியாடா, உனக்காக நான் முட்டையெல்லாம் ஒளிச்சு வச்சு எல்லாத்தையும் வந்து மாட்டிக்கிற மாதிரி ஆகிப்போச்சேங்கிற மாதிரி வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. அண்ணனுக்கு மட்டும் தோண்ட தோண்ட முட்டையாக வந்துட்டு இருக்கு, எங்களுக்கெல்லாம் வெறும் சாப்பாடு தானா, உள்ளுக்குள்ளே வந்து பரணி எதாவது ஒளிச்சு வச்சிருக்கா? ஆமாம்மா ஒளிச்சு வச்சிருக்கேன், இவன் தானே என் புருஷன், இவனுக்கு தான் நான் முட்டை வந்து கொடுக்க முடியும், வேற யாருக்காக கொடுக்க முடியும்னு மெலோடி சாங் வந்து பின்னாடி வந்து ப்ளே பண்ணுறாங்க. வேற லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வைகுண்டம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல எல்லாமே ஒர்க் அவுட் ஆகுது, 2 பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டா அதுவே போதுங்கிற மாதிரி ஹாப்பியாகிடுறாங்க அந்த இடத்துல. இப்போ வைகுண்டம் ஒட்டுமொத்த தங்கச்சியும் சவுந்தரபாண்டி வந்து சாப்பிடாம ஃபீலிங்காக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஏங்க சாப்பிட போகிறீங்களா இல்லையான்னு பாக்கியம் வந்து கேட்குறாங்க அவங்க மனைவி. அதெல்லாம் ஒன்று வேணாம், மனுஷனுக்கு சோறு தான் முக்கியமா, அப்புறமேட்டு ஆறுனதுக்கப்புறம் எனக்கு பசிக்குது, எனக்கு சாப்பாடு வந்து சூடாக தான் வேணும்னு கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஏய் அப்படியெல்லாம் கேட்க மாட்டேன்டி, நீ சமைச்சதே போதும், எவன் இதெல்லாம் திங்க போகிறான் அப்படின்னு சொல்லும்போது ஜீப் வாசலில் வந்து மாதம் வந்து நிற்கிது.
முத்துப்பாண்டி தான் வந்து 10-15 போலீஸோடு வந்திருக்காங்க. என்னடா முத்துப்பாண்டி தனியாக வந்திருக்கலாம்ல, இத்தனை பேர் வந்து கூட வந்திருக்கேன்னா சாப்பாடு வந்து கம்மியாக தானே சமைச்சிருக்கேன், எல்லாருக்கும் எப்படி போதும் அப்படின்னு சொல்லும்போது நான் சாப்பிட வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு கையில் வந்து விலங்கை வந்து காட்டுறாங்க. ஏய் சாப்பிட வரலன்னா எதுக்குடா விலங்கை காட்டிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம பாக்கியம். இருப்பினும் நான் அப்பாவை கைது பண்ண வந்திருக்கேன், அப்பா வாப்பா அப்படிங்கிறாங்க. என்ன கண்டிக்க வச்சிடாதப்பா, வேறு வழியே இல்லை, பெரிய ஆளுங்க இன்ஃப்ளூயன்ஸ் மூலியமாக தான் உன்னை கைது செய்ய வந்திருக்கேன், இதை தடுத்து நிப்பாட்ட எனக்கு அதிகாரமும் இல்லை, பெரிய இடத்து உத்தரவு, மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு விலங்கு கையில் போட்டு இழுத்து அப்படியே வந்து ஜீப்பில் ஏறி உட்கார வைக்கிறாங்க. டேய் நான் உன் அப்பா இல்லை, நான் தான் வந்து உனக்கு இந்த வேலையே வாங்கி கொடுத்தேன், உன்னை போலீஸ்க்கு ஆக்கி அழகு பார்த்ததே நான் தான், என் கையிலே விலங்கு போடுறியா? கடமையை செய்யும்போது சொந்த பந்தம்லாம் பார்க்க முடியாதுப்பா, எனக்கு கீழே இருக்கிறவங்க யாரும் பிரச்சனை பண்ணாங்கன்னா நான் வந்து சமாளிச்சிடுவேன், எனக்கு மேலே 4-5 அதிகாரிங்களாம் வந்து உன்னை தூக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க, நானே செய்யலைன்னா கூட உன்னை அடித்து தூக்கிட்டு போகிற மாதிரி ஆகிடும், அதனால தான் இந்த மாதிரி பண்ணேங்கிற மாதிரி முத்துப்பாண்டி இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதோட இந்த எபிசோடை வந்து மாசாவே முடிச்சிருந்தாங்க. ஆனால் நிச்சயம் வந்து கடைசி சீன் வந்து முத்துப்பாண்டி வந்து அவங்க அப்பா சவுந்தரபாண்டியனை கைது பண்ணுற மாதிரி சீன் கனவாக தான் இருக்கும். அப்படியே டப்புன்னு ஏஞ்சிருவாப்புல, வேணாம் வேணாங்கிற மாதிரி சொல்லும்போது நிச்சயம் வந்து சிவபாலனும் பாக்கியம் வந்துடுவாங்க. என்ன தரேன்னு சொன்னதுனால வேணாம் வேணாங்கிற, அப்பா என்னோட அடுத்த ஓட்டு உனக்கு தான், ஏ ஒத்த ஓட்டு காமெடி பண்ணாத, இங்கேருந்து ஓடிடுவோம் மேலே சம கோவத்தில் இருக்கேங்கிற மாதிரி தான் சவுந்தரபாண்டியன் வந்து பேசுவாங்க. என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது முத்துப்பாண்டிக்கிட்ட மட்டும் ரகசியமாக சொல்கிறாங்க. டேய் அவன் வந்து எலெக்ஷனில் வந்து நிற்கிறான், ஆல்ரெடி தான் எலெக்ஷனில் நிற்க வச்சு தான் தோற்று போயிட்டானே, இது கோயிலோட நிர்வாக எலெக்ஷன்ரா, அதில் நான் ஏகப்பட்ட தில்லுமுல்லாம் பண்ணி வச்சுருக்கேன், என்னப்பா சொல்கிறேன், அது இத்தனை வருஷம் நான் தான் தர்மகத்தனாக இருந்ததுனால எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்துச்சு, இப்போ அவன் மட்டும் வந்து எல்லா தில்லுமுல்லும் கண்டுபிடிச்சான்னு வச்சுக்க, நீயே உன் கையால் விலங்கு மாட்டி என்னை இழுத்துட்டு போவ, என்ன பண்ண போகிறேன்னு தெரிலங்கிற மாதிரி பட்டமரம்.